வாழ்க வளமுடன். எனது பெயர் திருநாவுக்கரசு. நான் வேலூர் சத்யா நகர் மனவளக்கலை மன்றத்தினுடைய செயலாளராக பணியாற்றி வருகிறேன். உலகத்திலேயே உயர்ந்த உயிரினமாக கருதப்படுவது மனித இனம். இந்த மனித இனம் என்றாலே மனம் இதமாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மனம் இதமாக இருக்கிறதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் அமைகிறது. அதற்கு காரணம், நாம் நம்மளையே நாம் சரியான ஒரு வகுத்து கொள்ள முடியாத ஒரு சூழலிலே, ஒரு சிக்கலிலே நாம் மாட்டிக்கொள்ளுகிறோம். இதை ஒழுங்குபடுத்துவதற்காக மகான்கள் வருகிறார்கள். மகான்கள் வருவது என்பது மனித இனத்தை ஒழுங்குபடுத்துவதற்காக. மகான்கள் தோன்றினாலும் அனைத்து மகான்களும் அத்தி பூத்தார் போல ஒரு சில மகான்கள் தான் நமக்கு தெரிகிறது. அப்படி நமக்கு தெரிந்த வகையிலேயே நமக்கு சில பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வதின் மூலமாகவும், சில நெறிமுறைகளை நாம் கடைபிடிப்பதின் மூலமாகவும், சில ஒழுக்கங்களை நாம் நெறிப்படுத்துவதின் மூலமாகவும் நாம் ஒரு அமைதி நிலையை அடையலாம் வாழ்க்கையில். பொதுவாக இந்த சூழலைத்தான் அனைத்து மகான்களும் அனைத்து அறிஞர் பெருமக்களும் நமது முன்னோர்களும் வாழ்ந்து வந்தார்கள். நாம் அந்த வகையிலேயே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காக நம்முடைய இன்றைய காலகட்டத்தில் நம்மோடு வாழ்ந்து மறைந்த அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சில பயிற்சி முறைகளை நமக்கு நூல் வடிவிலேயும் கேசட் வடிவிலேயும் நமக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இவை அனைத்துமே மனித குலத்திற்கு தேவையான ஒன்றாக, மனித இனம் அமைதியாக வாழ்வதற்காக, மனிதன் மனிதனோட ஒரு இணக்கமான ஒரு சூழலை அமைவதற்காகவும் நம்முடைய மகரிஷி அவர்கள் சில பயிற்சிகளையும் சில ஒழுக்கங்களையும் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்படி ஒழுக்கங்களை கொடுக்கும் பொழுது ஐந்திலே அளவு முறை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் நம்முடைய அனைத்து பழக்க வழக்கத்திற்கும் இந்த ஐந்தில் அளவு முறை மிகவும் உதவியாக இருக்கும் என்று சொல்லுகிறார். அதிலே ஐந்தில் அளவு முறை என்று சொல்லும் பொழுது முதலிலேயே நாம் பார்க்க இருப்பது நம்முடைய உணவு பழக்க வழக்கம். பொதுவாக இன்றைய காலகட்டத்திலே உணவு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக மிக அவசியம். மனித இனத்துக்கு ஒரு அந்த சக்தியை தருவது எது அப்படின்னு பார்த்தா அடிப்படையில உணவு தான். அப்படிப்பட்ட உணவைத்தான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்க்கையிலே அமைத்து அதற்கேற்றாற் போல அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள். ஆனா இன்றைய காலகட்டத்துல இன்றைய சூழல்ல பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு நமக்கு உடலுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத, நம் உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத உணவுகள் ஒரு வியாபார ரீதியாக வந்துவிட்டது. அந்த வியாபார ரீதியாக வந்துவிட்ட உணவு ஏதோ ஒரு அந்த உணவிலே ஒரு சுவை இருப்பது, அதற்காக நாம் அந்த உணவை எடுத்துக்கொள்கிறோம். பின்னால் நம்முடைய உடலை நாம் கெடுத்து கொள்கிறோம். ஆக உணவிலே ஒரு ஒழுங்குமுறை என்பது வேண்டும். அவரவர்களுக்கு என்ன உணவு அவர்களினுடைய உடலுக்கு ஏற்றுக்கொள்கிறதோ அந்த உடல் அந்த உணவை அவர்கள் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். உணவிற்கு அப்புறம் நாம் நம்மை நாம் ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டுமானால் நாம் ஒரு உழைப்பை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இதற்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கையில வாழ்ந்தவர்கள் பார்த்தா முன்னோர்கள், அவர்கள் உழைப்பு என்பது வாழ்க்கையில மிக முக்கியமான ஒன்றாக அவர்களை அறியாமலேயே அந்த உழைப்பு என்பது இருந்தது.
ஆனா இன்றைய காலகட்டத்துல ஒரு விஞ்ஞான யுகம் வளர்ந்து விட்ட காலத்து காரணத்தினால் உழைப்பு என்பது குறைந்து விட்டது. அந்த உழைப்பு குறைந்து விட்ட காரணத்தினால் அந்த உணவினுடைய செரிமானமும் பாதிக்கப்படுகிறது, நம்முடைய உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படுகிறது. ஆக உழைப்பு என்பது மிக மிக முக்கியம். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை என்பது நம்முடைய முன்னோரின் வாக்கு. அந்த பொருள் என்பது தேவை என்றால் உழைப்பு என்பது மிக முக்கியம். அந்த உழைப்புக்கு ஏற்றாற் போல நம்முடைய உடலை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அதற்கேற்ற அந்த உடல் உறுப்புகளுக்கு சில அசைவுகளை கொடுப்பதின் மூலம் நம்முடைய உடலிலே ஓடிக்கொண்டிருக்கின்ற ஓட்டங்கள் சரியாவதற்கும் அந்த ஓட்டங்களில் பாதிப்பில்லாமல் அமைத்து கொள்வதற்கும் இந்த உழைப்பு என்பது மிக மிக அவசியமாக ஒன்றாக அமைகிறது. அடுத்தது நாம் அளவு முறையிலே கடைபிடிக்க வேண்டிய ஒன்று உறக்கம், தூக்கம். இது இயற்கையினுடைய பரிசாக நமக்கு இந்த உறக்கம் என்பது அமைகிறது. இந்த உறக்கம் என்பது மட்டும் இல்லை என்றால் மனிதன், ஒவ்வொரு மனிதனுமே பார்த்தா பைத்தியம் பிடித்ததை போல அலைவான். அப்போ இந்த மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் அப்படின்னா அதற்கு ஒரு காரணமாக அமைவது உறக்கம். எப்படி செல்போன்ல நாம் பயன்படுத்துகிறோம், அந்த பயன்படுத்துவதில் அந்த செல்போன் அந்த சார்ஜ் குறைஞ்சி போயிட்டா அந்த செல்போன் எதற்குமே பயன்படாது. மறுபடியும் அது முழுவதுமாக சார்ஜ் செய்த பிறகுதான் அதனுடைய பயன்பாடு என்பது இருக்கும். அதை போல நம்முடைய உடல் உறுப்புகள், நம்முடைய உடல்ல சக்தி கூடுவது அப்படின்னா அதற்கு சரியான உறக்கம் என்பது கண்டிப்பாக தேவை. அந்த உறக்கம் என்பது ஒவ்வொருவருக்குமே ஒரு மாறுபட்டதாக அமையும். அந்த உடலில் அந்த உறக்கம் என்பது உழைப்புக்கேற்றார் போலவும் உணவிற்கு ஏற்றார் போலவும் அந்த உறக்கம் என்பது அவரவர்கள் அமைத்து அந்த உடலை அவர்கள் ஒரு பரிபூரண நிலைக்கு கொண்டு வருவதற்கு உறக்கம் என்பது தேவையான ஒன்றாக அமைகிறது. அடுத்ததாக அமைவது எது அப்படின்னு பார்த்தா எண்ணம்.
நாம் எல்லாவற்றையுமே ஒரு ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணத்தை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணத்தை தேவையில்லாத ஒரு கற்பனையில், ஒரு மாய வலையில் நாம் நம்முடைய எண்ணத்தை கொண்டு செல்லக்கூடாது. நமக்கு எது தேவையோ, நிகழ்காலத்தில் எது தேவையோ அந்த தேவைக்கு ஏற்றாற் போல இந்த எண்ணம் என்பது அமைய வேண்டும். இது பயிற்சியின் மூலமாக நம்மை நாம் சரி செய்து கொள்ளலாம். பொதுவாக ஒவ்வொரு மனிதனுக்கும் பார்த்தோம்னா அவனுடைய வாழ்க்கை அவன் பழக்க வழக்கத்திற்கு ஏற்றாற் போலதான் அமைகிறது. இந்த பழக்க வழக்கத்தை மாற்ற வேண்டும் அப்படின்னா அதற்கு நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குருமார்கள், நம்முடைய மகான்கள் சில பயிற்சிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த பயிற்சியின் மூலமாக நம்மை நாம் மேன்மைப்படுத்தி கொள்ளலாம். அந்த தேவையில்லாத பழக்க வழக்கத்தை நாம் நம்மிடமிருந்து வெளியேற்றி கொள்ளலாம். நமக்கு எது தேவையோ அந்த தேவையை நாம் பயன்படுத்தி கொள்ளும் பொழுது, அந்த தேவையை நாம் எடுத்து கொள்ளும் பொழுது நம்மிடம் உள்ள தேவையில்லாத பதிவுகள் நம்மிடம் சொல்லிக் கொள்ளாமலேயே வெளியேறும். அப்படிப்பட்ட இந்த உயர்ந்த நம்முடைய எண்ணம், நம்முடைய வாழ்க்கை என்பது நம்மிடம் இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு பரிசு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பயிற்சிகளை, நல்ல பழக்க ஒழுக்கங்களை, நல்ல ஒரு நெறிமுறைகளை நம்மை நாம் அமைத்து கொள்வதின் மூலம் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்ற நம்முடைய முன்னோரினுடைய சூழலுக்கு ஏற்ப நமக்கு எல்லாமே நன்மையாக அமையும். ஆகவே இந்த பயிற்சிகளை முறையாக நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். இந்த மகான்களினுடைய பயிற்சிகள், அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியினுடைய பயிற்சிகள் நமக்கு நன்மை செய்யும், நம்மை மேன்மைப்படுத்தும், நம்முடைய வாழ்க்கையை உயர்விக்கும், நமக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் அது நமக்கு தரும். அப்படிப்பட்ட வேதாத்திரி மகரிஷியினுடைய பயிற்சிகளை நாம் பயன்படுத்துவோம் வாழ்க்கையில் என்று சொல்லி இந்த நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.